Hi friends, welcome to chittukuruvi channel. Hi, இன்னைக்கு நாங்கள் என்ன சமைக்க போறோம்னா சாதம், மீன் ஃப்ரை, மீன் குழம்பு. இதான் எங்கள் மீன் குழம்புக்கு மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ மீன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீன் குழம்பு பண்ணிடுவோம். நீங்க என்னத்த பண்றீங்க?
நான் மீன் குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம் ரெண்டே ரெண்டு.
பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயம், ஏன்னா இது வந்து நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் அது உரிச்சு வச்சுட்டேன். ரெண்டு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இப்போ அதுக்குள்ளே அந்த சாதம் மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுமா? அதுக்கப்புறம் மீன் குழம்பு சரி பண்ணிடலாம்.
ஓகே, சரிங்க.
இப்போ தான் மீன் குழம்பே ரெடி பண்ணுறேன். முதல்ல என்ன செய்கிறேன்?
நம்ம மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிட்டு பாருங்க.
மீன் ஃப்ரை ரெடி ஆயிட்டா?
ஆமா சார்.
சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருக்குது. அதுக்குள்ளே ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் போட்டுக்கிறேன். கடுகு எடு கொஞ்சம்.
கொஞ்சம்.
கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன்.
ஆ. ம்.
ஓகேவா?
ஓகே.
இந்த பாரு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். மெயினே வெந்தயத்துக்கு, மீன் குழம்புக்கு வெந்தயம் மெயின்.
ம்.
நல்லா வெடித்த உடனே பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
சின்ன வெங்காயம்.
சின்ன வெங்காயம் இந்த பாரு, சின்ன வெங்காயமும் கட் பண்ணி அந்த பூண்டு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக எல்லாத்தையும் ஒன்றா போட்டு லைட்டாக உப்பு போட்டு வதங்க விட்டுறணும்.
ம். ம்.
அது ப்ரௌனாக வந்த உடனே
ம்.
தக்காளி இது பண்ணியிருக்கேன்.
ம்.
தக்காளி வெட்டிட்டு இங்கே பாரு லூசு, இந்த பாரு புளி ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கேன்.
ம்.
குழம்பு மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ண போகிறேன். வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது போட்டு கொதிக்க வைக்கிறது.
ம். இந்தாங்க அத்தை.
பாரு, குழம்பு மிளகாய் தூள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
உப்பு.
அங்கேருந்து இரு இரு.
அத்தை, உப்பு போட்டிங்களா அத்தை?
தக்காளி போட்டுட்டேன்டா.
ம்.
தக்காளி போட்டு வதக்கிட்டேன். இதோட வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் போடுறேன்.
ஓகே அத்தை.
ஓகேவா? போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு, ஆல்ரெடி புளி தண்ணி இருக்குல்ல, அது பாரு அத்தை கரைச்சி வச்சுருக்கேன்.
ஆமா அத்தை.
கை வடிகட்டி புளி தண்ணியை பார்த்து உப்பு காரம் புளி இதுலேயே பார்த்துட்டு கொதிச்சு வந்த உடனே, நல்லா கொதிச்சு வந்தோடனே மீன் போட்டு இறக்குனா மீன் குழம்பு தயார்.
ம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு அத்தை. மீன்.
ஆமாடா, குழம்பு இது பேர் நல்லா கொதிக்குதா?
ம்.
அது கொதிச்சு முடிச்ச உடனே நம்ம மீன் போடணும்.
ம். ம்.
இந்த பாரு, இதில் ஏற்கனவே மீன் லாஸ்ட்டு இது வெந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
மீன் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுட்டேன்.
ம்.
இப்போ இந்த மீன் கொதிக்கிற நேரம் மீன் போட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா முடிஞ்சிச்சு மீன் குழம்பு.
ம். ம். ம்.
பண்ணி
சாப்பாடு ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு.
மீன் குழம்பு சொல்லு.
மீன் குழம்பு, அப்புறம் மீன் பொரியல். சாப்பிட்டு சொல்லு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
Okay, bye.
பாய்.